நாங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி, இந்த பயிற்சி எல்லாம் எடுத்துட்டு இருக்கோமே, எடுத்து முடிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கோம். மீண்டும் இப்போ நீங்க பயிற்சி கொடுக்குறீங்களே, அப்போ நீங்க பயிற்சி சாதனையாளர்கள் என்ற பெயரால பயிற்சி எடுத்தீங்க. சாதனையாளர்கள்னா பயிற்சி, அதாவது கற்றுக்கொள்ளக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ போதனையாளர்களாக பயிற்சி எடுக்கிறீங்க. இதான் வித்தியாசம். சாதனையாளர்களுக்கு அந்த பொறுப்புணர்ச்சி வேற, இந்த பொறுப்புணர்ச்சி வேற. இந்த ஆசிரியர் பயிற்சியில நீங்க தொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறது உலகுக்கே ஒரு பெரிய நன்மை என்றதை நீங்கள் சாதாரணமா தெரிஞ்சு கொள்ள போனாலும் சுலபமா நீங்க செய்யறதுனால அத அலட்சியமா நினைக்க வேண்டாம்.
வாழ்க வளமுடன்.